இலங்கையில் இன்று பிரதான ஊடகங்களின் தலைப்பு செய்தியாக மாறியிருப்பது ஒரு பிரதேச தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். தென்னிலங்கையில் நடந்திருக்கக்கூடிய இந்த விடயம் தற்பொழுது ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. அவருடைய அலுவலகத்தில் வைத்தே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயமும், அவரை கொலை செய்ததற்கான காரணம் என்ன என்பதை அறிவதற்கு முடியாமல் காவல்துறை மூன்று படைகளை அமைத்து அதற்கான தேடுதல் வேட்டையை கையில் எடுத்திருக்கிறது என்கின்ற செய்திகள்தான் இப்பொழுது தென்னிலங்கையை மையப்படுத்தி பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி. என்ன நடந்திருக்கிறது, இதன் பின்னணியில் வேறு ஏதாவது களங்கள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. தற்பொழுது இலங்கையில் வாள் ஏந்தி மக்களை மிரட்டக்கூடிய கூட்டமும் அதுபோல பாதாள உலகத்தை சார்ந்தவர்களும் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த வாள் கூட்டம் என்பது தொடர்ச்சியாக மக்களை வழிப்பறி செய்வது, அவர்களை மிரட்டுவது, கடத்துவது போன்ற பல விடயங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பயம் கலந்த ஒரு பரபரப்பு செய்தி எப்பொழுதும் உண்டு. தற்பொழுது வெளிநாடுகளில்தான் இந்த துப்பாக்கி கலாச்சாரம் உண்டு. வெளிநாடுகளில் திடீரென்று தங்களுக்கு பிடிக்காதவரை கைத்துப்பாக்கியை வைத்து சுட்டு கொன்றுவிட்டு அந்த வழக்குகள் நடைபெறும். இதை நம்ம பார்த்திருக்கிறோம். அமெரிக்கா போன்ற அதாவது வல்லரசு நாடுகள் இருக்கக்கூடிய இடம் மற்றும் பிற நாடுகளிலெல்லாம் இந்த செய்திகள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இலங்கையில் கைத்துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு தங்களை எதிர்ப்பவர்களை சுட்டுக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக மாறி இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கணேசமுல்லா என்பவரை நீதிமன்றத்தில் சுட்டுக் கொன்ற ஒரு வழக்கு இப்பொழுதும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. செவ்வந்தி என்கின்ற பெண் அதில் தொடர்புடையவராக இருக்கிறார் என்கின்ற களத்தில் நேபாளத்தில் சென்று அவரை கைது செய்து அழைத்து வந்து விசாரணைகள் மேற்கொள்ளக்கூடிய களங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். செவ்வந்தியின் வாக்குமூலம் என்ன, அவர் யாரை குறித்து பேச இருக்கிறார், அவர் என்ன செய்திகளை வெளியிட இருக்கிறார், அதில் யார் யார் மாற்றுவதற்கான களங்கள் இருக்கிறது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, யாரை முன்னிலைப்படுத்தி செவ்வந்தி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்கின்ற பரபரப்பு செய்திகள் தினமும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் விசாரணைகள் சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற களத்தோடு செவ்வந்தி விடயம் அமைதியாகி பயணித்துக் கொண்டு இருக்கிறது. தற்பொழுது அதுபோன்ற ஒரு மரண நிகழ்வு தான் இப்பொழுது நடந்திருக்கு. அந்த கணேசமுல்லாவுக்கு எப்படி நீதிமன்றத்தில் ஒரு துப்பாக்கியால் அவர் மரணத்தை தழுவினாரோ அதுபோலத்தான் இந்த பிரதேச தலைவரும் மரணத்தை தழுவியிருக்கிறார். வசந்த விக்ரமசேகரா என்கின்ற அந்த இளைஞர் துப்பாக்கியால் சுடப்பட்டு மரணத்தை தழுவியிருக்கிறார். அவர் எப்படி இந்த அவருடைய அலுவலகத்தில் வைத்து கொல்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது என்கின்ற பொழுது, எப்பொழுதுமே பிரதேச சபைக்கு யாராவது வருகிறார்கள் என்றால் அவர்களை விசாரித்து தான் உள்ளே அனுப்புவார்கள். அதன் வெளியிலே இருக்கக்கூடிய காவல் சார்ந்தவர்கள் அவர்களை விசாரித்து நீங்கள் எதற்காக உள்ளே செல்கிறீர்கள், யாரை சந்திக்க வேண்டும் என்கின்ற களத்தை எல்லாம் கேட்டுவிட்டு தான் அவர்கள் உள்ளே அனுப்புவார்கள். இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு இளைஞர் அப்படி உள்ளே செல்ல முயற்சித்திருக்கின்றார். முயற்சித்த பொழுது காவல்துறையை சார்ந்தவர்கள் விசாரித்திருக்கிறார்கள். யாரை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் உள்ளே செல்வதற்கு எத்தனிக்கிறீர்கள் என்கின்ற பொழுது, நான் குறிப்பிட்ட இவரைத்தான் பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்று கேட்கின் சொல்கின்றார். எதற்காக நீங்கள் அவரை பார்க்க வேண்டும் என்ற கேள்வியை காவல்துறை அதிகாரிகள் வைத்த பொழுது, எனக்கு ஒரு கையெழுத்து வாங்க வேண்டும் என்றுதான் அந்த இளைஞர் குறிப்பிட்டுவிட்டு உள்ளே சென்றதாக செய்தி. உள்ளே சென்றவர் தன் கையில் இருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து இந்த பிரதேச தலைவரை சுட்டு கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அவர் முதலில் அவர் காயம்பட்டு தான் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற பொழுது அங்கு மருத்துவமனையில் அவர் மரணத்தை தழுவிவிட்டார் என்ற செய்தியை அறிவித்திருக்கிறது. எதற்காக இந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறது, இதன் பின்னணியில் ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கிறதா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதற்கு இப்பொழுது ஊடகங்கள் சார்பாக ஒரு செய்தி பேசப்படுகின்றது. இது என்னவென்றால், சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒருவரோடு இந்த பிரதேச தலைவருக்கு நெருக்கமான ஒரு உறவு இருந்தது என்றும், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாக பிரதேச தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை ஒரு பக்கம் எடுத்து வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பிரதேச தலைவரால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏதாவது ஒரு அவருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் கூலிப்படைகளை வைத்து அவரை அழிப்பதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கலாமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது இதனை மையப்படுத்திய செய்திதான் ஒரு பரபரப்பான களத்தில் இப்பொழுது அது இலங்கை முழுவதுமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மரணமடைந்த அந்த பிரதேச தலைவர் நல்லவரா, அவர் மக்களுக்காக களத்தில் நின்று போராடியவரா, மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை எடுத்தவரா என்கின்ற பல கேள்விகள் பலராலும் எழுப்பப்படுகின்றன. அதற்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு பதில் இல்லை. அவரை குறித்து நல்ல விதமான செய்திகள் இருக்கிறதா என்கின்ற விடயமும் இல்லாத பட்சத்தில் அவர் சார்ந்த பல எதிர்ப்பு களங்கள் இருக்கிறதா என்கின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளும் தான் ஊடக மத்தியிலே பிரதானமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த மரணம் இப்பொழுது ஆட்சியாளர்களை சற்று சிந்திக்க வைத்திருக்கிறது என்கிறார்கள். அல்லது ஆட்சியாளர்கள் மீது கடுமையான விமர்சனத்திற்கு இது வழிவகுத்திருக்கிறது என்ற செய்திகளும் வருகின்றன. காவல்துறையை பொறுத்த மட்டில் அந்த கொலைகாரரை கண்டுபிடிக்க முடியவில்லையே என்கின்ற ஒரு கோபம் அவர்களிடம் இருக்கிறது.
காரணம், ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேச சபையில் வந்து ஒருவரை கொன்றுவிட்டு ஒருவன் தப்பித்துச் செல்கிறான் என்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பழியும் காவல்துறை மீது திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே காவல்துறை அவனை பிடித்திருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் காவல்துறையிடம் ஒரு சினம் இருக்கிறது. எனவே தற்பொழுது காவல்துறையை பொறுத்தமட்டில் அவர்கள் மூன்று குழுக்களை அமைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று குழுக்களும் பல இடங்களுக்கு சென்று தேடி அவரை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இன்னொரு செய்தியும் பரவலாக பேசப்படுகிறது. அது என்ன செய்தி என்றால், கொலைகாரனுக்கு எங்கிருக்கிறார், கொலைகாரன் யாரால் இயக்கப்பட்டார் என்கின்ற விடயங்களை எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் மிக நுணுக்கமாக அறிந்து வைத்து விட்டார்கள். கூடிய விரைவில் அந்த கொலைகாரனை கைது செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் முடித்து விடுவார்கள் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. இதில் எது உண்மை எது பொய் என்கின்ற விடயங்கள் தெரியவில்லை. ஆனால் எதிர்க்கட்சியை பொறுத்தமட்டில் இந்த கொலையை மையமாக வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியல் களத்திற்கான நகர்வுகளை எடுப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கலாம் என்கின்ற செய்தியை நாம் இங்கு மறுக்க முடியாது. காரணம், அனுரா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலே பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடுவதற்கான ஒரு களம் அமைந்துவிடும் என்று கூக்குரலிட்டவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள். தொடர்ச்சியாக அரசு அலுவலகங்களில் அந்த அரசு நிர்வாகிகள் அரசை சார்ந்தவர்கள் அல்லது அரசுக்கு அரசால் கொண்டு வரப்படுகின்றவர்கள் மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிகழ்வு சர்வசாதாரணமாக நடைபெறுகிறது என்றால் ஆட்சி அதிகாரங்களில் இருக்கக்கூடியவர்கள் சரியாக இல்லை என்கின்ற ஒரு விமர்சனம் எழும்புகின்ற எழும்பியிருக்கின்றன. அதை எதிர்க்கட்சிகள் கண்டிப்பாக எழுப்பும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இதற்கு அனுர அரசாங்கம் என்ன பதிலை சொல்ல காத்திருக்கிறது என்கின்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது காவல்துறை வெகு விரைவில் அந்த குற்றவாளியை கண்டுபிடித்து விடுவார்கள் என்கின்ற செய்தியைத்தான் பலரும் எடுத்து வைக்கிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.